உண்மையிலேயே ஈமானை பாதுகாப்பதற்கு மூமீன்கள் செய்த தியாகங்களில் இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நபிகள் நாயம் சொல்லா அலி சொல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீனை ஏற்றுக்கொண்ட மூமீன்கள் செய்த தியாகங்கள் நிறைய இருக்கின்றன நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய வரலாறு மக்காவிலே வைத்து பிலாருதி அல்லாமர்கள் யாசருதி அல்லாமர்கள் சுமையாரதி அல்லாஹூ அவர்கள் ஹப்பா பிரதி அல்லாஹர்கள் ஹுபேப் பிரதி அல்லாஹ் அவர்கள் இப்படி சஹாபாக்கள் சுடுமணலில் போட்டு இழுக்கப்பட்டார்கள் நெருப்பிலே கட்டி தூக்கப்பட்டார்கள் இரண்டாக கிழிக்கப்பட்டார்கள் மர்மஸ்தானத்திலே குத்தப்பட்டார்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் ஆனால் அவர்கள் கொள்கையிலே கடைசி வரைக்கும் ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் இந்த ஈமானோடு ஒப்பிடுகிற போது நம்முடைய ஈமான் எங்கே இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி நம் எல்லோருக்கும் எழ வேண்டும் எழுஷா நானும் மூமின் என்று சொல்கிறேன் நம்முடைய நிலைப்பாட்டை நாம் என்று பார்த்தால் ஒரு கஷ்டம் வந்தால் போய் போய்விடுகிறது சில நேரங்களில் நல்லா சோதிக்க நினைத்தால் கடுமையாக சோதிப்பான் அப்படி சோதிக்கிற போது அந்த சோதனையின் நோக்கம் என்ன என்பதையும் குரானில் சொல்லுகிறான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று பிரித்தறிவதற்கு உண்மையாளர்கள் யார் பொய்யர்கள் யார் என்று பிரித்தறிவதற்கு மோமின்கள் யார் முனாஃபிக்குகள் யார் என்று பிரித்தறிவதற்கு அல்லா சோதிக்கிறான் நம்முடைய நிலைப்பாடு என்ன ஆகிறது சில நேரங்களில் நோயை கொண்டு சோதிக்கிற போது சிலர் அப்படியே ஈமானை இழந்து விடுகிறார்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பார்கள் நோய் அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய வீட்டிலே வந்து சிலர் சில செய்திகள் சொல்வார்கள் உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள் அல்லது இந்த இடத்திலே ஒருவர் இருக்கிறார் அவடத்தில் போனால் உங்களுடைய நிலைமையை அவர் பார்த்து சொல்லுவார் போய் கேளுங்கள் என்று சொல்வார்கள் தாயத்து கட்டுங்கள் என்று சொல்வார்கள் அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்வார்கள் எல்லாம் சிறுக்கான ஆலோசனைகளாக இருக்கும் நம்முடைய மனதும் தடுமாறி விடுகிறது அந்த நேரத்தில் ஈமானை இழந்து விடுகிறோம் அல்லது ஒரு பொருளாதார கஷ்டம் வருகிறது பொருளாதார கஷ்டம் வந்தால் ஒரு கட்டத்தில் கலாக்கதிரை நொந்து கொள்கிறோம் கலாக்கதிரை ஈமான் கொள்வது என்பது ஈமானுடைய ஆறு அடிப்படைகளில் ஒன்று கதிரை நொந்து கொள்கிறோம் பொருந்தி கொள்ளாமல் நிலை தடுமாறுகிறோம் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸோடு டிப்ரெஷனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மன அழுத்தங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நிம்மதியாக தூங்க முடியவில்லை நிம்மதியாக குடும்பம் நடத்த முடியவில்லை நிம்மதியாக வாழ முடியவில்லை அதற்கு பிரதானமான காரணம் கலாகதிரை பொருந்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் நம்மிடத்திலே இல்லை குர்ஆன் கலாகதிரை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது ஹதீஸ் கலாக்கதிரை பொருந்திக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது நம்முடைய உள்ளங்களிலே ஈமான் இருந்தால் கலா கதிரை பொருந்திக்கொள்வோம் நபி சொல்லாஹு வலை வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹூத்தால குழந்தைகளை கொடுத்தான் அவர்கள் அறுபத்தி மூன்று வயது வரை வாழ்ந்தார்கள் ஆனால் குழந்தைகள் யாரும் அப்படி வாழவில்லை ஒன்னரை மா வயதில் ஒரு மகன் மூத்தாகிறார் அதை விட கொஞ்சம் கூடிய ஏஜில் இன்னும் ஒருவர் மூத்தாகிறார் இருபது வயதில் ஒருவர் மூத்தாகிறார் இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு மகள் மூத்தாகிறார் சின்ன சின்ன வயதிலேயே அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் மூத்தாகிவிட்டார்கள் அவர்களுடைய பாத்திமாரது எல்லா அன்ஹா என்கிற மகள் இருந்தார்கள் ஆனால் அவர்கள் மூத்தாகும் போது அவர்களுக்கு வயது சிறிய வயது தான் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயதிலே அவர்கள் மூத்தாகிவிட்டார்கள் இப்படி ரசூன்சுலுல்லா வலிக் அவர்களுக்கு அல்லாஹ் பல சோதனைகளை கொடுத்தான் அந்த சோதனைகளை எல்லாம் ரசூம் சுல்லா அலிஸ்லமூர்கள் பொருந்திக் கொண்டார்கள் அவர்கள் ஒரு ரசூல் என்பதனால் புரிந்திக்கொண்டார்கள் அல்ஹம்லா என்று சொல்லலாம் ஆனால் அவர்களை ஈமான் கொண்ட சஹாபாக்களும் அவர்களுக்கு வந்த சோதனைகளை எல்லாம் புரிந்து வாழ்ந்தார்கள் ஈமான் சரியாக இருந்தால் பொருந்திக்கொண்டு வாழ முடியும் என்னால் எனக்கு வரக்கூடிய ஒரு சோதனையை பொருந்திக்கொண்டு வாழ முடியாமல் நான் தடுமாறுகிறேன் விரக்தி அடைகிறேன் மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறேன் போகிறேன் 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 மாத்திரைகள் சாப்பிடுகிறேன் சில நேரங்களிலே இந்த குரான் சுண்ணாவை தர்ஹாக்களுக்கு போகிறார்கள் என்று சொன்னால் இதற்கு காரணம் சரியான ஈமான் நம்மிடம் வரவில்லை என்பதுதான் அப்ப இந்த சரியான ஈமான் இன்று நம்மிடத்திலே மிக பலவீனமான நிலையில் இருப்பதை நம்ம எல்லோராலும் உணர முடிகிறது இதற்கு என்ன காரணம் ஈமானை பொறுத்தவரையில் கண்ணியத்திற்குரியவர்கள் ஈமானுக்கு தாம் இருக்கிறது ஈமானுக்கு தாம் இருக்கிறது ஹலாவத் என்றால் ஸ்வீட்னஸ் இன்பம் அந்த சுவையை ஈமானுக்கு இப்படி ஒரு சுவை இருக்குமா பேசும்போது சில மனங்கள் கேட்கும் ஈமானுக்கு தாமா ஈமானுக்கு ஹலாவத்தா பிரியாணிக்கு இருக்கலாம் அல்லது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு டெசர்ட் ஒரு இனிப்பு பண்ணத்திற்கு அந்த சுவை இருக்கலாம் ஈமானுக்கு சுவை இருக்கிறதா ஈமானுக்கு டேஸ்ட் இருக்கிறதா நம்முடைய மனம் கேட்கலாம் ஈமானோடு வாழுகிறவர்களுக்கு அந்த சுவை புரியும் அதனால தான் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் தாவா செய்த போது மனைவி ஈமான் கொள்ளுகிறார்கள் சுபான் அல்லாவுடைய மனைவி ஈமான் கொண்டதை அல்லாஹ் உலகத்தில் எல்லா மூமின்களுக்கு முன்னுதாரணமாக சொல்லி காட்டுகிறான் ஏனென்றால் ஒரு அரண்மனை ஒரு மன்னர் மா மன்னனுடைய வீடு அந்த அரண்மனையில் அவர்களுக்கு வாழ்வது கஷ்டமாக இருக்கிறது சுபான் அல்லா எல்லா வசதியும் இருக்கிறது சொகுசான லைஃப் இருக்கிறது அந்த வாழ்க்கையின் சுகங்கள் எல்லாம் அவர்களுக்கு வெறுப்பேற்றுகின்றன அந்த அரண்மனையில் இருக்க அவர்களுக்கு பிடிக்கவில்லை எப்படிப்பட்ட மன்னன் என்பது நம்முடைய சமூகத்தில் உள்ள சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியும் அப்படியான ஒரு மன்னனுடைய மனைவியாக அந்த அரண்மனையில் இருக்க அவர்களுக்கு பிடிக்கவில்லை அவர்கள் அந்த அரண்மனையில் ஒரு மூலையிலே உட்கார்ந்து தொழுது விட்டு அல்லாஹுடத்தில் துவா செய்கிறார்கள் என்னை பாதுகாத்து விடும் என்னை பிரிடம் பாதுகாத்து விடு இந்த அநியாயக்கார கூட்டத்திடமிருந்து என்னை பாதுகாத்து விடு சுவர்க்கத்தில் உன்னிடத்தில் எனக்கு ஒரு வீட்டை கற்று அந்த வீட்டுக்குள் இதுக்கு அவர்களுக்கு பிடிக்கவில்லை அந்த ஈமானுடைய சுவையை அவர்கள் உணர்ந்ததனால் அல்லாஹுடம் போக வேண்டும் என்று விரும்பினார்கள் அதே போலதான் அலி இஸ்லாம் அவர்களை ஒரு மந்திரவாதியாக ஒரு சூனியக்காரனாக காட்டுவதற்காக அந்த காலத்திலிருந்து அத்தனை சூனியக்காரர்களையும் அதையும் தலை சிறந்த சூனியக்காரர்கள் எல்லோரையும் கொண்டு வந்து மூசாலி இஸ்லாம் அவர்களோடு ஒரு போட்டி வைக்கிறார் எல்லோருக்கும் தெரிந்த வரலாறு அந்த போட்டியிலே சூனியக்காரர்கள் சிறிய கயிறுகளை கொண்டு வருகிறார்கள் அந்த கயிறுகளை நிலத்தில் போடுகிறார்கள் போட்டதும் அவை அனைத்தும் பாம்புகள் போன்று நெளிந்து கொண்டிருக்கின்றன பார்க்கிறவர்களுடைய கண்களுக்கு பாம்பாகத்தான் தெரிகிறது மூசாலை இஸ்லாம் அவர்களுடைய கண்ணுக்கு ஒரு பாம்பாகத்தான் தெரிந்தது சுமஹான் அல்லா இந்த நேரத்தில் அவ்மாஹுத்தாளாக சொன்னான் மூசாவே உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய தடியை கீழே போடு என்றான் மூசாலை இஸ்லாம் அவர்கள் தடியை கீழே போடுகிறார்கள் அது ஒரு பெரிய பாம்பாக மாறி அங்கிருந்த சிறிய பாம்புகள் அனைத்தையும் விழுங்கிவிட்டு மூசாலை இஸ்லாம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது மூசால இஸ்லாம் அவர்களுக்கு பயம் பிடித்து விட்டது இப்படி ஒரு பெரிய பாம்பு நமக்கு முன்னால் நிற்கிறதே என்று அவர்கள் பயந்த போது அல்லா சொன்னாவினை பயப்பட வேண்டாம் குனிந்து எடு எடுத்துகா சீவர அதனுடைய ஆரம்ப வடிவத்திற்கு அதை நாம் ஆக்கி தருவோம் என்ற போது மூசா அலிஸ்லாம் அவர்கள் குனிந்து பாம்பை பிடித்தார்கள் கைக்குள் வந்தது அவர்கள் வைத்திருந்த தடி இதை பார்த்து சூனியக்காரர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள் நிச்சயமாக இது சூனியம் அல்ல என்றால் என்பது ஒரு கலை சூனியக்காரர்களுக்கு சூனியம் என்றால் என்ன என்று தெரியும் எனவே மூசா இஸ்லாம் அவர்கள் அந்த இடத்தில் நடந்து கொண்டதும் அங்கு காட்டியதும் சூனியம் அல்ல இது ஒரு என்பதை சூனியக்காரர்கள் புரிந்து கொண்டு உடனே அந்த ஸ்பாட்லேயே அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் அல்லஹு ஈமான் கொள்ளுகிறோம் மூசாவுடைய ஹாரனுடைய ரப்பை நாங்கள் ஈமான் கொள்ளுகிறோம் என்று சொன்ன போது சிறு அதிர்ச்சி அளிந்து விட்டான் கேட்டான் ஆமந்தும்ல ஹு கப்ள அண்ணன் ஆத நலக்கும் நான் உங்களுக்கு அனுமதி தருவதற்கு முன்னால் நீங்கள் ஈமான் கொண்டு விட்டீர்களா உங்களை ஹையர் பண்ணி கொண்டு வந்தது நான் பணம் தந்து உங்களை இந்த இடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன் மூசாவை தோற்கடிப்பதற்காக நீங்கள் வந்து மூசாவை ஈமான் கொள்கிறீர்கள் மூசாவுடைய ரப்பை ஈமான் கொள்கிறீர்கள் ல உக்கத்தை அன்ன ஐதிய கும்ப அர்ஜுல கும்மின் ஹிலாஃபின் ஒசல்லி பன்ன உங்களை மாறுகால் மாறுகை வெட்டி உங்களை சிலுவையில் நான் அறைய போகிறேன் என்று சொன்ன போது கொஞ்ச நேரம் அதற்குள் அவர்களுடைய அந்த ஈமானுடைய அவர்கள் உணர்ந்ததை பாருங்கள் அவர்கள் சொன்னார்கள் எங்களை நீ அழிக்கப் போகிறாயா அழித்து விடு எங்களை கொலை செய்ய போகிறாயா கொலை செய்து விடு உன்னால் இந்த உலகத்தில் மட்டும்தான் எங்களை இப்படி ஏதாவது செய்ய முடியும் என்று அவர்கள் எல்லோரும் ஒத்த குரலில் சொன்னார்கள் என்பதை எல்லாத்துரானில் சொல்லி காட்டுகிறான் அப்ப ஈமான் சரியாக உள்ளத்தில் வந்து விட்டால் ஈமானுடைய சுவை புரியும் ஈமானுடைய பெருமதி புரியும் கடைசி வரைக்கும் நம்முடைய உடம்பில் கொஞ்சம் உயிரிழந்தாலும் நாம் ஈமானை இழக்க விரும்ப மாட்டோம் எந்த கஷ்டம் வரலாம் எந்த சோதனை வரலாம் எவ்வளவு விமர்சனம் வரலாம் எவ்வளவு என்ன எது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத கஷ்டங்கள் வந்தாலும் கூட ஈமானை புரிந்து கொண்ட ஒருவர் நிச்சயமாக அந்த ஈமானை இழக்க விரும்பவே மாட்டார் அன்புள்ள சகோதர சகோதரிகளே நம்முடைய பிரச்சனை என்னவென்று கேட்டால் முதலாவதாக நாம் இந்த ஈமானை பெறுவதற்காக வேண்டி எந்த கஷ்டமும் படவில்லை அதனால தான் ஈமானுடைய பெருமதி நமக்கு புரியவில்லை தியாகம் செய்து குடும்பத்தை இழந்து பொருளாதாரத்தை இழந்து சமூகத்தினால் ஒதுக்கப்பட்டு அடி வாங்கி உதை வாங்கி இந்த ஈமானை பெற்றிருந்தால் ஈமானுடைய பெருமதி நமக்கு புரிந்திருக்கும் கஷ்டப்பட்டு உழைத்த ஒருவருக்குத்தான் அவருடைய பொருளாதாரத்தின் பெருமதி புரியும் அவருடைய பிள்ளைக்கு புரியாது பில்கேட்ஸை பற்றி ஒரு சம்பவம் சொல்லுவார்கள் ஒரு ஹோட்டலுக்கு பில்கேட்ஸ் போயிருக்கிறார் போய் சாப்பிட்டு விட்டு டிப்ஸ் கொடுக்கும்போது ஐம்பது டொலர்கள் கொடுத்திருக்கிறார் வெயிட்டருக்கு ஐம்பது டாலர்கள் டிப்ஸ் கொடுத்திருக்கிறார் அப்ப அந்த வெயிட்டர் அந்த இடத்துக்கு கொஞ்ச நேரம் நின்று தயங்கி விட்டு சொல்லி இருக்கிறார் நேற்று உங்களுடைய மகன் வந்தார் அவர் ஐநூறு டாலர் டிப்ஸ் தந்தார் என்று சொன்ன போது அதற்கு பில்கேட் சொன்னாராம் அது